வாங்க நம்ம village samayalல திருவாதிரை களி கிளறலாம். இனிப்பு நல்லா விரும்பி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்ல சத்தாகவும் இருக்கு, நல்ல ருசியாகவும் இருக்கு. சரி வாங்க பார்க்கலாம். சட்டி அடுப்பா வச்சுக்கலாம். பச்சை அரிசி ஒரு கப்பு வறுத்து எடுத்துக்கலாம். பாதி பாதியே கொட்டிக்கலாம். பொரிஞ்சு போச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு போச்சு வேறு கொட்டிக்கலாம். அரிசி அந்த கப்பில் நாலு கப்பு தண்ணி, இதில் நாலு கப்பு தண்ணி மூடி வச்சுக்கலாம். பாப்பா இதை அரைச்சிட்டா
ஆயா. ஆ சரி ஆயா.
எல்லாமே குத்து ஆடி போயிடுது.
வச்சுக்கிறியா? இந்தா.
பாசி பயிறு ஒரு கப்பு தண்ணியில் கொட்டி களைஞ்சி எடுத்துக்கலாம். எடுத்து உலையில் போடலாம். உலை குறைஞ்சி போச்சு, பாசி பயிறு கொட்டிக்கலாம். பாப்பா அரைச்சிருந்தா அள்ளிக்கிட்டா.
ஆயா. ஆ சரி ஆயா. இந்தாயா.
இந்தாயா இந்த வெள்ளத்தை நுணுக்கிட்டா.
ஆ சரி ஆயா. எல்லாமே நுணுக்கிட்டு வந்துட்டா?
ஆ இடிச்சா ஒரு கப்பு வரும், இடிச்சிட்டா.
ஆ ஆ சரி ஆயா.
வெள்ளத்துக்கு எடுத்துட்டு ஒன்று ஒன்றா இடிச்சு அந்த கப்பில் அள்ளி
ஆ ஆ போதும்.
இதை இறக்கி வச்சுட்டு சர்க்கரைக்கு தண்ணி ஊற்றி வைக்கிறேன்.
சட்னி எடுத்துட்டாயா?
ஆ சரிங்க.
தண்ணி காஞ்சி போச்சு.
காஞ்சிடுச்சுதான் வந்துட்டேன்.
ஒரு கப்பு வெல்லம், வெல்லம் கரைஞ்சி போச்சு, எடுத்துக்கலாம். ஆ நல்லா கரைஞ்சி போச்சு பாரு, வடித்து எடுத்துக்கலாம். இதில் பாரு எத்தனை மண் தூசி, இப்படி தான் வடித்து ஊற்றணும். பாசி பயிறு நல்லா வெந்து போச்சு. மாவு கொட்டி கிளறிக்கலாம். கொட்டு பாப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டு. வெல்லம் தண்ணி ஊற்றிக்கலாம். சரி, அந்த வெள்ளம் தண்ணி எடுத்து ஊற்று
ஆ கொஞ்சம் கொஞ்சம் ஊத்துறாயா?
ஊற்று ஊற்று எல்லாம் ஊற்றி ஊற்றி ஊற்றிடு. பதினஞ்சு திராட்சை
இந்த ஏலக்காய் பொடி
போடு. நாலு ஏலக்காய் நுணுக்கி இருக்குது, போட்டுக்கலாம். நாலு ஸ்பூன் நெய். அப்படியே அந்த சூட்டுலேயே கலரிக்கணும். நல்லா கலந்து வர மாதிரி கலரிக்கணும். திருவார க களி ரெடி. வாங்க சாப்பிடலாம். எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குது.
உனக்கு சூப்பராக இருக்குதா? Ready ready. இந்தப்பா போடு.
சாப்பிடு. சூப்பரா இருக்குதாயா?
சூப்பராக இருக்குதா?
ம்
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடு பாப்பா.
ஏலக்காய் போட்டதுக்கும் திருவாச்சி போட்டதுக்கும் அப்படியே தித்துப்பாக இருக்குது. கம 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 மணக்குது, நல்லா தித்துப்பாக இருக்குது.